முக்த சங்கஸ்ய ஜாயத்தே அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த பக்தி வளர வளர என்ன ஆகும்? ஒருத்தனுக்கு முக்த சங்கக அப்படின்னா இந்த உலகத்திலிருந்து பற்றின்மை அவனுக்கு இன்னும் அதிகம் வளர ஆரம்பிக்கும்னு சொல்லி சொல்றார். ஸோ இப்படிப்பட்ட நிலைமை தான் என்ன சொல்றாரு, பாவ நிலை அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆசக்தி, அதுக்கப்புறம் வரக்கூடியது பாவ நிலை அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இப்படிப்பட்ட பாவனையிலிருந்து அவன் என்ன பண்றான், பிரேம நிலைக்கு அடுத்தது போக சொல்றார். அதுக்கப்புறம் சொல்றார், வித்யந்தி ஹிருதய கிரந்தி சித்தந்தி சர்வ சம்சய க்ஷீயந்தே சாச கர்மாணி திருஷ்டா ஏவனீஸ்வரே சொல்லி சொல்றார். இப்படியாக அவன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பக்தரை இன்னும் வளர வளர அவனுடைய எல்லா விதமான அறியாமைகளையும் போயிட்டு அவன் என்ன பண்றான், நேரடியாக கிருஷ்ணரை பார்க்க முடியும்னு சொல்லி சொல்றான். எந்த ஒரு கிருஷ்ணரை அவன் மனசால தியானம் பண்ணிட்டு இருந்தானோ, எந்த ஒரு கிருஷ்ணருக்காக தன்னுடைய எல்லா விதமான காரியங்களும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் புத்தியால் நினைச்சிட்டு இருந்தானோ, எந்த ஒரு கிருஷ்ணனுடைய சேவகன் அப்படின்னு தன்னுடைய அகங்காரத்தினால அவன் என்னைக்கும் பகவானுக்கு சேவை பண்ணிட்டு இருந்தானோ, எந்த புலன்களை வச்சு கிருஷ்ணருக்கு சேவை பண்ணிட்டு இருந்தானோ, அந்த கிருஷ்ணர் இப்ப நேரடியா பார்க்கறானா. இது பிரேம நிலை அப்படின்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ணர் இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா தோன்றுவார், திடீர்னு தோன்ற மாட்டார். முதல்ல புலன்கள் மூலியமா தோன்றுவார். புலன்களுக்கெல்லாம் ருச்சி கொடுக்குறார் இல்லையா? முதல்ல விக்கிரக ரூபத்துல பார்க்குறோம், அப்புறம் பகவானை பத்தி கேட்கிறோம், அப்புறம் பகவானுடைய பிரசாதத்தை சாப்பிட்றோம், அப்புறம் பகவானுக்கு சேவை பண்றோம். இப்படி புலன்களால் என்ன பண்றோம், முதல்ல கிருஷ்ணரை உணர ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் மனசால் உணர ஆரம்பிக்கிறோம் இல்லையா? மனசனால் நம் கிருஷ்ணருடைய உணர்வை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் புத்தியினால என்ன பண்றோம், கிருஷ்ணரை ஆமா கிருஷ்ணர் தான் அப்படிங்கிற விஷயத்த புத்தினால என்ன பண்றோம், உணர ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் அகங்காரத்தை விடணும், அகங்காரத்தை கிருஷ்ணர்கிட்ட போய் சேர்க்கணும். அது மட்டும் தான் நடக்க மாட்டேங்குது இல்லையா? எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாலும் நான் கிருஷ்ணருக்கு மட்டுமே சொந்தமானவன் அப்படின்ற விஷயம் புரிய மாட்டேங்குது. அது புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு என்ன ஆயிரும், அந்த அகங்காரம், அந்த அகங்காரத்தை கொண்டு போய் கிருஷ்ணர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிடும். ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமா எப்ப கிருஷ்ணர்கிட்ட முழுமையா கொடுத்துரும் என்ன பண்ணாரு கிருஷ்ணர், அப்ப தன்னை தானே முழுமையா வெளிக்காட்டுறாராம். அதான் இங்க சொல்றாரு, நம்ம இதயமானது எப்ப முழுமையா சுத்தம் அடைஞ்சிருச்சோ அப்ப என்ன ஆகுது, கிருஷ்ணர் தன்னையே வெளிப்படுத்துறார் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இப்படியாக பதினான்கு படிக்கட்டுகள் சொல்லி கொடுக்கிறார் கிருஷ்ணர் அடைவதற்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். என்னென்ன படிக்கட்டு அப்படின்னா, சதாம் கிருபா மகத் சேவ ஸ்ரத்தா குருபதாஸ்ரய பஜனேஷு ஸ்பிருஹ பக்திர் அனர்த்த அபகமஸ்ததः நிஷ்டா ருச்சிர் அதஷ் ஆசக்திர் ரதிர் பிரேம அத தர்சனம் ஹரேர் மாதுரிய அனுபவ இதி அர்த்தாதோ ஸ்யுஸ் சதுர்தசே அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வநாத சக்கரவர்த்தி டாக்கூர் சொல்றார். என்னென்னது பதினான்கு ஸ்டெப் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சதாம் கிருபா. சதாம் கிருபா அப்படின்னா பக்தர்களுடைய கருணை. முதல்ல ஒருத்தனுக்கு பக்தி எப்படி வரும், பக்தர்களுடைய கருணையினால வரும். அதனால ரெண்டு விஷயம் நம்ம பண்ணும். ஒன்று, பக்தர்களுடைய கருணையை நம்ம வாங்க முயற்சி பண்ணும். ரெண்டாவது, மக்களுக்கு கருணையை கொடுக்க முயற்சி பண்ணும். என்கிட்ட கருணை இருக்கா பிரபுன்னு நினைக்காதீங்க, உங்ககிட்ட கருணை கிடையாது, கருணை இருந்துட்டு தான் இருக்கு. பகவானுடைய நாம ரூபத்துல என்னைக்கும் கருணை இருந்துட்டு தான் இருக்கு. நீங்க இது கொடுத்தா போதும், அது உங்களுக்கு சொந்தமானது கிடையாது. நான் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க, நான் மற்றவனுக்கு கருணையை கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. பகவானுடைய கருணையை நான் கொடுக்க முயற்சி பண்ண நினைங்க. பகவானுடைய கருவியா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்ணும், நாம் மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் என்ன பண்ணும், மக்களை பக்தியினுடைய தொடர்பு கொண்டு வரணும், பக்தருடைய தொடர்பு கொண்டு வரணும். இதுதான் சதாம் கிருபா அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதுதான் பிரபுபாதா நமக்கு நிறைய வழிமுறை கொடுத்திருக்காரு. புஸ்தக விநியோகம், ஹரிநாம சங்கீர்த்தனம், நிறைய வழிமுறை. எதுக்கு? எப்படியாவது மாசா இருக்கக்கூடிய பீப்புள் என்ன பண்ணும், இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இப்ப அழகர் திருவிழா வரப்போது இல்லையா? அழகர் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான மக்கள் என்ன பண்ணுவாங்க, ரோட்ல வந்து நாமகோஷம் பண்ண போறாங்க. இப்ப அத்தனை பேரை நான் உட்கார வச்சு உபன்யாசம் பண்ணும் அப்படின்னா முடியுமா? முடியாது. அத்தனை பேரை உட்கார வச்சு நான் ஜபம் பண்ண சொல்ல முடியும் அப்படின்னா முடியாது. ஆனா மாசம் என்ன பண்ண முடியும், எல்லாத்தையும் இந்த மாதிரி திருவிழால கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஸோ அப்போ இது போன்ற திருவிழாக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா எல்லாருக்கும் பரந்த வகையில கருணையை கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு வழி. அதனால இந்த மாதிரி திருவிழாக்கள் அன்னைக்கு கொண்டாடப்பட்டது. தனியா கோயிலுக்கு வாங்க, வந்து கிருஷ்ணரை பத்தி கேளுங்க, பகவான் நாமத்தை சொல்லுங்க, சேவை பண்ணுங்கன்னா பண்ண மாட்டாங்க. இந்த திருவிழா சமயத்துல என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் வெளில வருவாங்க. ஸோ அப்ப எல்லாருக்கும் உடனடியாக போய் சேருவதற்கான ஒரு வழிமுறை இது முதல் விஷயம். ஸோ சதாம் கிருபஹ அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கப்புறம் மகத் சேவா. அவன் என்ன பண்றான், இந்த கிருப்பை கிடைச்ச பின்னாடி அந்த பக்தருக்கு சேவை பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஸ்ரத்தாஹ அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் அந்த சேவையினால ஒருத்தர் என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கை வளர ஆரம்பிக்குது. பக்தி விஷயத்தை நம்ம முதல்ல கேட்டோம், கேட்டு என்ன பண்றோம், அங்க போகிறோம். பொதுவாக இதான் நடந்துட்டு இருக்கும். இப்போ நம்ம ஒரு திருவிழா நடத்துறோம்னு வச்சுக்கோங்களேன். திருவிழா முடிச்ச பின்னாடி ஒருத்தருக்கு இது மேல ஒரு பற்றல், ஒரு ஒரு நல்ல ஈர்ப்பு கிடைச்சிருக்கு, ஒரு நல்ல அபிப்பிராயம் கிடைச்சிருக்கு. அவர் என்ன பண்ணுவாரு, கோயிலுக்கு வருவாரு, யாராவது ஒருத்தர்கிட்ட பேச முயற்சி பண்ணுவாரு. அப்ப நம்ம என்ன பண்ணும், பேச தயாரா இருக்கணும் இல்லையா? கோயிலுக்கு வரும்போது புதுசா வரவங்களுக்கு என்ன என்ன வருவாங்க அப்படின்னா, இங்க என்ன புதுசா இருக்கே, நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோமே, ஏதோ தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு நினைச்சு வருவாங்க. ஸோ வரவங்க கிட்ட நம்ம சொல்லி கொடுக்கல அப்படின்னா அந்த ஆத்மாவை நம்ம தூரமா துரத்தி விட்டுறோம் கிருஷ்ணர் கிட்ட இருந்து. ஏன்னா ஒருத்தர் கோயிலுக்கு வரதே ரொம்ப கஷ்டம், கோயிலுக்கு வந்த பின்னாடி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அப்படி ஆர்வத்தோட வரக்கூடிய நபருக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன ஒரு பொறி இருக்கு அவர்கிட்ட, அந்த சின்ன நெருப்பு இருக்கு. அப்ப என்ன பண்ணுவோம், மெதுவா ஊதி ஊதி என்ன பண்ணுவோம், அதை பெருசாக்க படிச்சுக்கணும். கோயிலுக்கு வர புதுசா வரக்கிட்ட மேல தண்ணி ஊத்தி விட்ட மாதிரி வேலையை போலப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது தப்பா நடந்துக்கிட்டோம், அவர்கிட்ட சரியா நடந்துக்கல அப்படின்னு என்ன ஆகும், அதுக்கப்புறம் அவனுக்கு நம்பிக்கையே வராது. அவங்களாம் சும்மா எல்லாம் வெளியில படம் காட்டுவாங்க, உள்ள போனா ஒன்றும் இருக்காது, எதுவும் பார்த்துக்க மாட்டாங்க. சும்மா ஏதோ ஊருக்கு அந்த மாதிரி ஷோ காட்டிட்டு இந்த மாதிரி திருவிழாலாம் பண்ணிட்டு ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு என்ன பண்ணிடுவான் அவன், கிருஷ்ணர் மேல நம்பிக்கையே எல்லாம் போயிடும். அதனால ஆரம்பத்துல வரவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கையோட கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அவனை உயர்த்தி கொண்டு வந்துடும். நாங்கள் முதல் முறையாக கோயிலுக்கு போகும்போது எங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. முதல் முறையாக கோயிலுக்கு போகும்போது ஒரு பெரிய பாக்ஸ் ஃபுல்லாக எங்களுக்கு லட்டு கொடுத்தாங்க. அந்த லட்டு தான் இங்கே உட்கார வச்சிருக்கு இல்லையா? அன்னைக்கு எங்களுக்கு அதை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் போயிருந்தோம், ஃபர்ஸ்ட் வாரம் போயிருக்கோம், பின்னாடி உட்காந்துருந்தோம். அங்கே குரு உட்காந்துருக்காங்களே அந்த மாதிரி பின்னாடி உட்காந்துருக்கோம்.
நாங்கள் பாட்டு உட்காந்துருக்கோம், யாரும் எங்களை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு என்ன பண்ணியிருப்போம், ஒரு முறை போய் பார்த்துட்டு ஏதோ கோயில் அப்படின்னு நினச்சிட்டு வந்திருப்போம். ஆனால் பின்னாடி உட்காந்துட்டவங்க என்ன பண்ண கூப்பிட்டாங்க, ஹே ஹரிபோல் கம் here அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. முன்னாடி உட்கார வச்சுட்டாங்க. கீர்த்தனத்தில் குதிக்க வச்சாங்க. குதி குதி குதிச்சோம். அப்புறம் லெக்சர் முடிச்ச பின்னாடி எங்களை கேட்டாங்க, எங்கேருந்து வரீங்க, உங்கள் பேர் என்ன? ரொம்ப சின்ன சின்ன பசங்க தான் அவங்க, வெஸ்டர்ன் டிவோட்டிஸ் தான். என்கிட்ட பேசணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது, நாங்கள் டொனேஷன்லாம் கொடுக்க போகிறது கிடையாது, நாங்கள் ஒரு பெரிய ஆளும் கிடையாது, இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கோம். இருந்தாலும் என்ன பண்ணுறாங்களோ அக்கறையாக கேட்டாங்க, உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வரீங்க, என்ன படிக்கிறீங்க, ரொம்ப நாள் டான்ஸ் பண்ணீங்களே, சின்ன அப்ரிசியேஷன் இல்லையா, பக்தியில் அவங்க செஞ்ச சேவைக்கு ஒரு சின்ன அப்ரிசியேஷன், நல்லா டான்ஸ் பண்ணீங்களே. அப்ரிசியேஷன் வெறும் வாயில இருந்தால் பார்த்தா என்ன பண்ணும், செயல்லையும் செய்யணும். என்ன பண்ணாரு, ஒரு பாக்ஸ், பெரிய பாக்ஸ், எனக்கு இன்னும் அது நல்ல ஞாபகம் இருக்கு, யோசிச்சு பாருங்க, பெரிய பாக்ஸ் ஃபுல்லாக ஸ்வீட் கொடுத்தாங்க. அப்போ மனசை தோணுச்சு, ஓகே என்ன பண்ணலாம், வார வாரம் போயிடலாம், இங்கே என்ன கிடைக்குது நம்மளுக்கு, எல்லாம் கிடைக்குது இல்லையா, டான்ஸும் ஆட முடியுது, கீர்த்தனும் கேட்க முடியுது. நம்ம கிட்ட யார் பேசுறாங்க, ஃபாரினர்ஸ் பேசுறாங்க இல்லையா, அதுவே பெரிய விஷயம் இல்லையா. யார் ஃபாரினர்ஸ்லாம் நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டாங்க, ஃபாரினர்ஸ் நம்ம கிட்ட பேசுறாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் லட்டு கொடுக்குறாங்களே அப்படின்னு நினச்சி வார வாரம் போய் நின்ட்டோம். அடுத்த வாரம் போய் சேர்ந்தா அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கௌரவ பூர்ணிமா வந்துச்சு. கௌரவ பூர்ணிமாவுக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு போனோம், பன்னெண்டு மணிக்கு போனோம். எங்களுக்கு அங்கே விரதம்லாம் தெரியாது. ஸோ ஸ்கூல் விட்டாங்க. ஸ்கூல்லேருந்து மத்தியானம் அப்படியே டேரெக்டாக சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கேருந்த பக்தர்கள் கேட்டாங்க, சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. சாப்பிடல அப்படின்னு சொல்லி சொன்னோம். வாங்க சொல்லி கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு காலையில் அப்படியே ஆஃபர் பண்ணியிருப்பாங்க இல்லையா, நிறைய ஆஃபர் பண்ணாங்க. பொதுவாக நம்ம விரதம் அப்படின்னு என்ன பண்ணியிருப்போம், நான் சாப்பிட போகிறது கிடையாது, அதனால் என்ன பண்ணலாம், பகவானுக்கும் சிம்பிளாக செஞ்சால் போதும் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சிருங்க அப்படின்னு சொல்லிடுவோம். ஏன்னா நான் சாப்பிட மாட்டேன், அப்போ பகவானுக்கு மட்டும் இது நல்லா கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி சிம்பிளாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ செஞ்சு வச்சிருவோம். ஆனால் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இந்த விரதம் டைமில் காலையில் பண்ணுவாங்க இல்லையா, அதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ஒன்றுமே இருக்காது. ஏன்னா எனக்கு பசிக்கல, நான் சாப்பிட போகிறது இல்லைன்றால என்ன பண்ணோம், பற்று இல்லாமல் சமைக்கிறோம், அதனால் அப்படி செய்கிறோம். பட் அவங்க அப்படி கிடையாது. அன்னைக்கு நிறைய ஐட்டம் செஞ்சிருந்தாங்க, ஒரு இருபது முப்பது ஐட்டம் செஞ்சிருந்தாங்க. இலை போட்டு உட்கார வச்சு ஃபுல்லாக பிரசாதம் வச்சாங்க, உட்கார வச்சு சர்வ் பண்ணாங்க. கௌரவ பூர்ணிமா தான், ரொம்ப முக்கியமான நேரம் தான் இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க, உட்காந்து சர்வ் பண்ணார். எங்களுக்கு கோகுல் சந்திர பிரபு அவரே உட்காந்து சர்வ் பண்ணார். அவர் டெம்பிள் பிரசிடென்ட் தான், அவரே சர்வ் பண்ணார். எப்படி இருக்குது இந்த பிரசாதம், எப்படி இருக்குது இந்த பிரசாதம், எப்படி இருக்குது, இதை சாப்பிடு இதை சாப்பிடுன்ட்டு கேட்டு கேட்டு வச்சார். இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அன்னைக்கு யாரும் என்கிட்ட சொல்லவே இல்லை, ஏய் இன்னைக்கு கௌரவ பூர்ணிமா, நீ விரதம் இருந்தாகணும், விரதம் இல்லைன்னா நீ வந்து வேஸ்ட் அப்படின்னு யாரும் சொல்லவே இல்லை. இல்லை ஏதோ வந்த உடனே சரி வந்தீங்களா இந்தா சேவை பண்ணு அப்படின்னு சொல்லி எங்களை விடலை. வந்தோடனே எங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டார். ஃபஸ்ட்டு சாப்பிட்டீங்களா, உங்கள் வயிறு பசிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டு சாப்பாடு வச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணார், எங்களோட சேர்ந்து அவர் சேவை பண்ண ஆரம்பித்தார். சேர்ந்து சேவை பண்ணும்போது என்ன ஆகும், அவங்களுக்கும் ஒரு நல்ல உற்சாகம் வர ஆரம்பிக்கும். ஸோ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுது, நம்மளுக்கு பக்தர்கள் மேலே நம்பிக்கை வளர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் என்ன நினைக்கிறோம், இவருக்காக என்ன பண்ணலாம், வாழ்க்கையை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வர ஆரம்பிக்கும் இல்லையா? அந்த பக்தர்கள் மேல நம்மளுக்கு எப்ப நம்பிக்கை வர ஆரம்பிக்குது, என்ன பண்றோம், சரி இவங்களுக்காக என்ன பண்ணலாம், என்ன வேணா செய்யலாம் அப்படின்னு நம்பிக்கை வர ஆரம்பிக்கும். அதாங்க சொல்றாரு, முதல்ல அந்த பக்தர் மேல நம்பிக்கை வரதுக்கிறோம், அதுக்கப்புறம் பகவான் மேல வரி நம்பிக்கை வளர ஆரம்பிக்குது, ஃபெய்த் அப்படின்னு சொல்லி ஸ்ரத்தா. அதுக்கப்புறம் என்ன பண்ணும்போது குரு பாத ஆஸ்ரயா, அந்த பக்தர் என்ன பண்றாரு, நம்மள அங்கேயே வச்சுக்காம குரு கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறார். ஏன்னா பக்தர் தன்னை தானே புகழ்வது கிடையாது, நிறுத்திக்கிறது கிடையாது. ஒரு பக்தருடைய குணம் என்ன அப்படின்னா என்ன பண்ணும், அடுத்தது குரு கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். என்னுடைய மக்கள், என்னுடைய குரூப் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. என்ன பண்ணும், எல்லாருமே குருவுக்கு, எல்லாமே குருவுக்கு அப்படின்னு என்ன பண்ணும், கடைசியில் கொண்டு போய் அவர்கிட்ட சேர்க்கக்கூடிய அளவு கொண்டு வரும். என்னங்க சொல்றாரு, குரு ஆசிரயா. அப்புறம் என்ன ஆகுது, பஜனேஷு ஸ்பிருஹா அப்படின்னு சொல்லி சொல்றார். பஜனேஷு ஸ்பிருஹா அப்படின்னா ஒருவனுக்கு பக்தி செய்வதற்கான ஆர்வம் ஏற்பட ஆரம்பிக்குது. எப்ப ஒருவன் குருவனுடைய தொடர்பு காரணம் என்ன ஆகுது, அவனுக்கு பக்தி செய்யணும் அப்படின்ற அந்த ஆர்வம் ஏற்பட ஆரம்பிக்குதுன்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் பக்தி, பக்தி அப்படின்னா அவன் என்ன பண்றான், பக்தி அப்பதான் செய்ய ஆரம்பிக்கிறான். ஆறாவது ஸ்டேஜ். பக்தி செய்ய செய்ய என்ன ஆகுது அப்படின்னா ஏழாவது ஸ்டேஜ் என்ன சொல்றாரு, அனர்த்த உபகமஸ்ததா அப்படின்னு சொல்லி சொல்றார். அனர்த்தங்கள், தேவையற்ற விஷயங்கள்லாம் இதயத்திலிருந்து போக ஆரம்பிக்குதுன்னு சொல்லி சொல்றார். ஸோ பக்தியினுடைய மிக முக்கியமான ஒரு கொள்கை என்னது, பக்தி செய்யும் போது நம்ம இதயத்தில் கூட தேவையில்லாத அனர்த்தங்கள்லாம் போகணும். மூன்று விஷயம் ஏற்படணும் பக்தி செய்யும் போது, மூன்று விஷயம் ஏற்படணும். ஒன்று, பக்தி செய்யும் போது பகவான் மேல நம்மளுக்கு ருச்சி வளர்ந்துட்டே இருக்கணும். ரெண்டாவது, பௌதீகத்துக்கு மேல ருச்சி குறைஞ்சிட்டே இருக்கணும். மூன்றாவது, திருப்தி அடையணும். இந்த மூன்று நடக்கணும். ஒருத்தன் நல்லா பசியோட இருக்கான், அவனுக்கு சாப்பாடு கொடுக்குறோம். அவன் சாப்பிட சாப்பிட என்ன ஆகுது அப்படின்னா பசி குறைய ஆரம்பிக்குது, அவனுடைய இன்பம் அதிகமாக ஆரம்பிக்குது. அதே போல அவனுக்கு உடம்புல சக்தி வளர ஆரம்பிக்குது இல்லையா? இது மூன்று நடக்குது. அது போல ஒருத்தன் பக்தி செய்யறான் அப்படின்னு என்ன அர்த்தம், என்ன இருக்கணும் அப்படின்னா அவனுக்கு பௌதிகத்துல கொஞ்சம் கொஞ்சமா நாட்டம் குறைஞ்சிட்டே இருக்கணும். அதே போல அவன் எப்படி இருக்கணும், பௌதிகத்தில் நாட்டம் குறைஞ்சாலும் எப்படி இருக்கணும், அவன் திருப்தியோட இருக்கணும், புலம்பிட்டே இருக்கக்கூடாது. பக்திக்கு வந்து என்ன பிரயோஜனம், பக்திக்கு வந்து எல்லாம் போச்சு, இதுக்கு முன்னாடி நிறைய வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன், நிறைய சம்பாரிச்சிட்டு இருந்தேன், இப்போ வந்து ஒண்ணுமில்லா உட்காந்துருக்கேன், பக்தியும் பண்ண முடியல, ஒழுங்கா வியாபாரம் பண்ண முடியல, ஒழுங்கா நான் சம்பாதிக்க முடியல, குடும்பத்தையும் அப்படின்னே புலம்பிட்டே இருந்தா புலம்பிட்டே இருக்க அவங்க பேர் பக்தனே கிடையாது. பக்தன் என்ன பண்றது கிடையாது, என்னைக்கும் புலம்புறதே கிடையாது. ந சோச்சதி ந காங்ஷதி அப்படின்னு சொல்லி சொல்றோம். புலம்புறதும் கிடையாது, ஏங்குறதும் கிடையாது. எனக்கு இது வேணும் இது வேணும்னு ஓடுறதும் கிடையாது. ஐயோ இப்படி உட்காந்துருக்கனே இப்படி உட்காந்துருக்கனேன்னு புலம்புறதும் கிடையாது. எப்படி இருக்கார், எப்பயும் பிரசாந்தமா இருக்கார். பிரம்மபூத பிரசன்னாத்மான்னு சொல்லி சொல்றோம். அவரை பார்த்தாவே சந்தோஷம் வரும் இல்லையா? அவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் நேரம் பேசலாம்னு சொல்லி தோணும். அவர்கிட்ட போனா புலம்பிட்டே இருப்பாருப்பா, அவர்கிட்ட போனா ஏதாவது சொல்லிட்டே இருப்பாருப்பா அப்படின்னு ஒருத்தர்கிட்ட எனக்கு ஒருத்தர் என்ன வரக்கூடாது, என்ன வந்துடக்கூடாது. அவர்கிட்ட போய் பேசலாமே, அவர்கிட்ட பேசினா இன்னும் நம்மளுக்கு கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு போய் பேச தோணும். கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, அவர்கிட்ட பேசினா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரணும். ஒரு பக்தனை பார்த்து யாரும் பயப்படக்கூடாது. ம்? பக்தனை யாரை பார்த்தும் பயப்படுறது கிடையாது, பக்தனை பார்த்து யாரும் பயப்படக்கூடாது. அப்படிதான் கிருஷ்ணரும் பகவத்கீதை சொல்றார்.
ஸோ அப்படி ஒருவனுக்கு என்ன ஆகுது, பக்தி வளர வரல அவனோட இதயத்தில் கூடிய அனர்த்தங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போக ஆரம்பிக்குது சொல்லி சொல்ல. அனர்த்த உபகமஸ்ததா நிஷ்டா, அதுக்கப்புறம் நிஷ்டை அப்படிங்கிற உறுதி உறுதித்தன்மை ஏற்பட ஆரம்பிக்குது. ஆமா, இந்த பக்தி நான் செஞ்சு ஆகணும் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம புஷ் பண்ணிட்டே இருக்கோம். என்ன பண்ணுங்க, காலைல சீக்கிரம் எந்திரிங்க, தினமும் சமம் பண்ணுங்க, தினமும் கிளாஸ் கேளுங்க, தினமும் பிரசாதம் மட்டும் சாப்பிடுங்க. என்ன பண்றோம், புஷ் பண்ணி புஷ் பண்ணி சொல்லிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகுறான், அவனே புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறான். ஆமா இதான் செய்யணும் அப்படின்னு என்ன பண்றான், புரிஞ்சுக்கிட்டு செய்ய ஆரம்பிக்கிறார். நிஷ்டான்னு சொல்லி சொல்றோம். அதை மட்டும் செய்யல, அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ருச்சிஹி. அந்த செய்யக்கூடிய விஷயத்துல என்ன ஆகுது, அவனுக்கு டேஸ்ட் வர ஆரம்பிக்குது. ருச்சிஹி, இது ஒன்பதாவது நிலை. கடைசியில் வர்றது ஆசக்தி. பத்தாவது நிலை ஆசக்தி. ஆசக்தினா என்னுடைய அப்படின்னு ஒரு எண்ணம் வர ஆரம்பிக்குது. என்னுடைய கிருஷ்ணர், என்னுடைய சேவை, என்னுடைய குரு, என்னுடைய பக்தி நான் செஞ்சு ஆகணும் அப்படின்ற எண்ணம் வர ஆரம்பிக்குது. இங்க நம்ம பௌதிக உலகத்துல எப்படி செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா, என்னுடைய குடும்பம், என்னுடைய வியாபாரம், என்னுடைய வேலை நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா. அது போல பக்தர் என்ன பண்றான், இது என்னுடைய சேவை, விடமாட்டான். என்னுடைய கிருஷ்ணர் அப்படி என்ன பண்றான், அந்த கிருஷ்ணருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க ஆரம்பிக்கிறான். என்னுடைய குடும்பம் மாதிரி இது என்ன ஆயிடுது, என்னுடைய பக்தன் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வரான். இதுக்கு பேர் தான் என்ன சொல்றோம், ஆசக்தின்னு சொல்லி சொல்றோம். இந்த ஆசக்தின்றது உயர்ந்த நிலை. அதுக்கப்புறம் ரதிஹி அப்படின்னு சொல்லி சொல்றார். பதினோராவது நிலை ரதி. ரதி அப்படின்னா பற்றுதல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கப்புறம் பன்னெண்டாவது நிலை பிரேமக அப்படின்னு சொல்லி சொல்றார். பன்னெண்டாவது நிலை பகவான் மேல முழுமையா அவனுக்கு அன்பு வர ஆரம்பிக்குது. பதிமூன்றாவது நிலை தரிசனம். பகவான் என்ன பண்றான், நேரடியாக தரிசனம் பண்றான். அதுக்கப்புறம் இங்க சொல்றாரு ஹரேர் மதுர அனுபவ அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் அந்த பகவானை தரிசனம் பண்ண பின்னாடி அந்த பகவானுடைய முழுமையான சுவையை என்ன பண்றான், அவன் ருச்சிக்க ஆரம்பிக்கிறான்னு சொல்லி சொல்றார். இது பதினான்காவது நிலைன்னு சொல்லி சொல்றார். இப்படியாக பக்தி அப்படின்றது எங்க ஆரம்பிக்குது, ஆரம்பத்திலிருந்து ஆரம்பிச்சு கடைசியில பகவானுடைய ரூபத்தை ஒருவன் தரிசித்து அதை அனுபவிக்கக்கூடிய நிலைக்கு இறு இறுதியான நிலையை அடையிறான்னு பதினாலு நிலையை சொல்லி முடிக்கிறார். ஸோ இப்படியாக சூத்த கோஸ்வாமி அங்க இருக்கக்கூடிய சௌனகாத ரிஷிகளுக்கு என்ன சொல்லி முடிக்கிறார், பக்தி தான் உயர்ந்த விஷயம். அந்த பக்தியை கிரமத்துல கொண்டு போகணும். அந்த பக்தி அப்படிங்கிறது நம்பிக்கையோட முதல்ல ஆரம்பிக்குது, பக்தர்களுடைய கருணையினால் ஆரம்பிக்குது. அந்த பக்தி அப்படிங்கிறது பக்தர்கள் அவங்க உதவி செய்வாங்க. நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய முயற்சி செய்யணும். நம்முடைய முயற்சி அப்படிங்கிறது என்னது, பகவானுக்கு சேவை பண்றது. அதே போல தேவையில்லாத விஷயங்களை நம்ம இதயத்திலிருந்து எடுக்க முயற்சி பண்றது. இதை நம்ம செய்ய செய்ய என்ன ஆகும், பகவான் நம்மளுக்கு உதவி பண்றார், பக்தர்கள் உதவி பண்ணுவாங்க அப்படின்ற விஷயத்தை சொல்றார். ஸோ இப்படியாக நமக்கு பதினான்கு நிலையை சொல்லி முடிச்சார். சொல்லி முடிச்சுட்டு.